தமிழ் சினிமாவில் வாரிசு நடிகர்கள் அப்படிங்கிறது வந்து காலங்காலமாக இருந்துகிட்ருக்கு. இப்போ லேட்டஸ்ட் வரவாக வந்திருக்கிறது நடிகர் விஜய் சேதுபதியுடைய மகன் சூர்யா சேதுபதி. ரொம்ப சீக்கிரமே ஹீரோ ஆயிட்டார். இன்னும் 2-3 வருஷம் கழித்து லான்ச் பண்ணிருக்கலாமோ அப்படின்னு தோணுற அளவுக்கு தான் இருந்தது. நேற்றைய தினம் அவர் நடித்த phoenix வீலான் அந்த படத்தினுடைய ஷோ பார்த்தோம். ஒரு ப்ரீமியர் ஷோவில் அவரோட பர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்த்தா ஓகே அப்படின்னாலும் இன்னும் கொஞ்சம் ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் வந்து அவரோட மெச்சூரிட்டி லெவலும் ஒரு 2-3 வருஷம் கழித்து வந்திருந்தால் கரெக்டாக இருந்திருக்குமோ அப்படின்னு தோணுச்சு. எப்படி வந்து நம்ம கஸ்தூரி ராஜா வந்து தனுஷை வந்து துள்ளுவதோ இளமை படத்தில் ரொம்ப எர்லி ஸ்டேஜ்லேயே லான்ச் பண்ணாரோ அந்த மாதிரி தான் இதுவும் பார்க்க முடிஞ்சுது. இந்த படத்தை வந்து பிரபல சண்டை பயிற்சி இயக்குனர் அனல் அரசு அவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த கதை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதையாக வந்து விஜய் சேதுபதிட்ட சொல்லியிருக்காரு. ஒரு ஃப்ளைட் ட்ராவலில் அனல் அரசு இந்த மாதிரி ஒரு ஸ்டோரியை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. என் பையன் நடிக்கணும் அப்படிங்கிறது அவன் தான் டிசைட் பண்ணணும் சார், நீங்கள் அவங்ககிட்டே சொல்லுங்கள் அப்படின்னு விஜய் சேதுபதி சொல்லியிருக்காரு. உடனே வந்து வீட்டுக்கு ஒரு நாள் போய் விஜய் சேதுபதியினுடைய மகன் சூர்யாவை பார்த்து அனல் அரசு இந்த கதையை சொல்லியிருக்காரு. ஸோ கதை அப்படின்னு பார்த்தாக்க ஒரு சென்னை பட்டினப்பாக்கத்தில் இருக்கிற தேவதர்ஷி மகனாக இருக்கக்கூடியவன் வந்து காக்கா முட்டை விக்னேஷ் பெரியவன், அவனோட ரெண்டாவது மகன் வந்து நம்ம சூர்யா சேதுபதி. ஸோ இந்த ரெண்டு பேரும் பக்கத்தில் வந்து நெய்பராக இருக்கிறவங்க அபி நட்சத்ரா. ஸோ அண்ணன் விக்னேஷ் வந்து அபி நட்சத்ரா லவ் பண்ணுவான், தம்பி அது ஹெல்ப் பண்ணுவான். பாக்ஸிங்கில் ரெண்டு பேரும் பெரிய ஆளாகி அப்படியே ஹார்பரில் வேலைக்கு போய் தான் லைஃப்பை செட்டில் ஆகணும் அப்படிங்கிற இன்டென்ஷனோட ஸ்லம்லேருந்து வாழ்ந்துட்டு இருக்க அந்த பசங்க. இன்னொரு பக்கம் அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ மகனும் ஒரு பெரிய பாக்ஸர். ஸோ அந்த பாக்ஸிங் போட்டியில் எம்எல்ஏ மகன் சம்பத் ராமனுடைய மகனுக்கும் இந்த விக்னேஷ் ரெண்டு பேருக்கும் பயங்கரமான போட்டி நடக்கும். அதில் வந்து போட்டியில் வந்து விக்னேஷ் வின் பண்ணிடுவான். ஸோ மகனை தோக்கடிச்சிட்டாங்கிற ஒரு கோபத்தில் அவனை வந்து அடுத்த நாளே தூக்கி ரெண்டு கையை வெட்டி கொடூரமாக கொலை பண்ணிடுவாங்க. ஸோ போதா குறைக்கு அபிநட்சத்திராவையும் ஒரு பாலியல் வன்கொடுமை பண்ணிடுவாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச சூர்யா வெகுண்டு எழுந்து அந்த எம்எல்ஏ சம்பத் ராம ஒரு 32 இடத்துல வெட்டி சம்பவம் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படிங்கிறதான் அந்த கதையினுடைய மீதி ஸ்டோரி. இவர் வந்து ஒரு 17 வயசு பையனா அப்படிங்கிற மாதிரி போர்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. அந்த 17 வயசு பையனுக்கு இவ்வளோ மெச்சூரிட்டி இருக்குமா, இதெல்லாம் சாத்தியமா? அப்புறம் சிறார் இல்லத்துக்கு கொண்டு போகிறவங்க அங்கே என்னென்ன நடக்கிறது, அதை வந்து முதல் சீன்லேருந்து கிளைமாக்ஸ் வரைக்கும் ஃபுல் ஃப்ளெஜ்டு ஒரு ஆக்ஷன் பேக்கேஜாக சொல்லியிருக்க படம் தான் இந்த phoenix வீலான். அதாவது டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி அவன் வந்து எவ்வளவு அவனை வந்து அசால்ட் பண்ண நினைச்சாலும் ஒவ்வொரு முறையும் எஸ்கேப் ஆகி எஸ்கேப் ஆகி மீண்டும் ஒரு phoenix பறவை போல வந்து நிற்கிறான் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த டைட்டிலாக வச்சுருக்காங்க. ஸோ படம் வந்து ஆக்ஷனாக ரொம்ப சூப்பராக இருந்தது. ஏற்கனவே அவர் ஒரு ஃபைட் மாஸ்டர் அப்படிங்கிறதுனால டேரக்டிங் அந்த ஒரு ஆஸ்பெக்ட்ஸ்லையும் பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காரு. ஃபைட் ஆங்கிள்லையும் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. ஸோ படமாக பார்த்தீங்கன்னா பெரிய பிரம்மாண்ட செலவெல்லாம் ஒன்றுமே கிடையாது. மேக்கிங்காக ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்காங்க. அந்த மேக்கிங்காக பண்ணுறதுக்கு வந்து ரெண்டு விஷயம் கை கொடுத்துருக்கு. ஒன்று வேல்ராஜோட ஒளிப்பதிவு, அவர் போகிற குறைக்கு நடிச்சிருக்காரு, அட்டகாசமான கேமரா பின்னி எடுத்திருக்காரு. அப்புறம் சாம் சிஎஸோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் அமேசிங்காக இருந்தது. இந்த ரெண்டு விஷயத்தையும் இதெல்லாம் தாண்டி பிரவீன் கேயோட எடிட்டிங், அந்த 3 பேர் தான் அந்த படத்தை வந்து செதுக்கி கரெக்டான ஒரு கமர்ஷியல் பேக்கேஜாக கொடுத்துருக்காங்க. ஸோ படம் ரொம்பவே கிரிப்பிங்காக இருந்தாலும் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இவ்வளோ ஆக்ஷன் தேவையா அப்படின்னு ஆடியன்ஸே டயர்டாகி வச்சிருது. அதனால அந்த விஷயத்தை மட்டும் குறைச்சிருக்கலாமோன்னு தோணுச்சு. அப்புறம் ஒரு க்ளோஸ்அப் சீன் வைக்கிற அளவுக்கு கூட இன்னும் கொஞ்சம் முகத்தை மெச்சூரிட்டியாக காட்டியிருக்கலாம், இல்லை மெச்சூராக இருந்திருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு சூர்யாவை. பட்டு இன்னும் கொஞ்சம் இப்போவே கொஞ்சம் ஜாஸ்தி ஆட்டிடியூட் காமிக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரிலாம் பார்க்க முடிஞ்சுது. அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சி அப்பா வந்து எப்படி ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் ஒவ்வொரு சீன்லையும் தன்னுடைய ஆக்டிங் ஸ்கில் மூலியமா அந்த சீனையை எலிவேட் பண்ணி காமிப்பாரோ அந்த மாதிரி சூர்யாவும் தன்னுடைய ஆக்டிங்கில் இன்னும் கொஞ்சம் ஒரு பெரிய நல்ல பர்ஃபார்மராக வரணும். அதுக்கு இன்னும் கொஞ்சம் அவருக்கு கால அவகாசம் தேவைப்படுது, அதற்குண்டான கதை களங்களும் தேவைப்படுது. இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை ஓரளவுக்கு ஜஸ்டிஃபிகேஷனோட கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லலாம். அதை தாண்டி வந்து இன்னும் கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறையா இருக்குது. அவர் கடக்க வேண்டிய தூரமும் வந்து இன்னும் நிறையா இருக்குது. இது பிகினிங் அப்படிங்கிறதுனால ஓகே அப்படின்னு தான் சொல்கிற மாதிரி இருக்குது. அதை தாண்டி படத்தில் நடித்த எல்லாருமே சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதாவது ரத்த கலரையோட சும்மா ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு ஆக்ஷன் பேக்கேஜாக இந்த படத்தை கொடுத்துருக்காரு டைரக்டர் அனல் அரசு. அதை தாண்டி விஜய் சேதுபதி அப்பாவா தன்னுடைய மகனை லான்ச் பண்ணிட்டோங்கிறதுல ஒரு பெரிய மகிழ்ச்சி அவருக்கு இருக்குது. நேற்று அவரும் சந்தோஷமாக குடும்பத்தோடு வந்து இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணார். அதுவும் ஃபுல் ஃப்ளெஜ்டாக பையனுடைய அந்த கர்ஜனத்தை பார்த்து அவரும் அழகாக என்ஜாய் பண்ணார். ஸோ அதனால் புலிக்கு பிறந்தது பூனை ஆகாதுங்கிற மாதிரி விஜய் சேதுபதியுடைய மகன் சூர்யா சேதுபதி அப்பாவோட ஒரு 16 அடி தாண்டறதுக்கு இப்போவே அவருடைய முதல் அடி எடுத்து வச்சுட்டாரு. ஸோ அவருடைய பாய்ச்சல் அடுத்தடுத்த படங்களில் பார்க்கணும். இனி அடுத்தடுத்த டேரக்டர்ஸ் அவர் எப்படி கொண்டு வர போகிறாங்க, எப்படி மோல்டு பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இதற்கிடையே வந்து சேதுபதியினுடைய ஆஸ்தான குருவாகவும் ஆஸ்தான இயக்குனராகவும் இருக்கக்கூடிய சீனு ராமசாமி அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. அவரும் இந்த படத்தை ஆர்வத்தோட பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரா. ஸோ அநேகமாக வந்து சீனு ராமசாமி சூர்யா சேதுபதியை வச்சு ஒரு படம் பண்ணி எப்படி வந்து விஜய் சேதுபதிக்கு ஒரு லைஃப் கொடுத்தாரோ அது மாதிரி மகனையும் ஒரு பெரிய மோல்டாக்கி ஒரு நல்ல ப்ராடக்டாக தமிழ் சினிமாவுக்கு கொடுக்குற மாதிரி விஜய் சேதுபதி கேட்டிருக்காரு. அவரும் பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காராம். விரைவில் அதற்கான வேலைகள் தொடங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் வந்து விஜய் சேதுபதி வந்து ஒரு குறுகிய காலத்தில் தமிழ் சினிமாவில் ஒரு 50 படங்களை கடந்தவர். அவருடைய 50வது படம் மகாராஜா படம் அவ்வளோ ஒரு கலெக்ஷன் வைஸும் ஸ்டோரி வைஸும் ஒரு மணிமகுடமாக அமைஞ்சுது. அதே போல் விஜய் சேதுபதியுடைய மகன் சூர்யா விஜய் சேதுபதியும் ரொம்ப சீக்கிரமாகவே நிறைய படங்களை நடிக்கிறதுக்கு நிச்சயமாக அவருக்கு கை கொடுக்கும். ஏன்னா அவரோட பேக்ரவுண்ட் அப்படி பிரமாதமாக இருக்குது, அந்த கான்டாக்ட்ஸ் நல்லா இருக்குது. அவரும் வந்து ஒரு காட்சிகளை உள்வாங்கி திருப்பியும் ரீப்ரசன்ட் பண்ணுற அந்த ஒரு பாங்கம் அவர்கிட்ட இருக்கிறதுனால அது அவருக்கு சீக்கிரம் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ விரைவில் தமிழ் சினிமாவில் அடுத்த வாரிசு நடிகர் அடுத்தடுத்த படங்களை நடிக்க போகிறார். இன்றைக்கி தனுஷ் வந்து எப்படி ஆரம்பித்தார், காதல் கொண்டேன் துள்ளுவதோர் மேலே பார்த்த தனுஷா இது அப்படின்னு கேட்குற அளவுக்கு இன்னைக்கு ஹாலிவுட் போய் அவ்வளோ ஒரு மிகப்பெரிய சிறந்த நடிகர் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காரு. ஸோ தேசிய விருது வாங்கி இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மராக இருக்காரு. அந்த மாதிரி இவருக்குமான ஒரு எதிர்காலம் அமையும் அப்படிங்கிற ஒரு வாழ்த்து சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.